தேனி மேற்கு மாவட்டம் சார்பாக கழக அமைப்பு செயலாளர் ஜக்கையன் தலைமையில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்தியாவில் போதைப் பொருட்களின் தலைநகரமாக தமிழகம் மாறி வருவதாகவும், போதைப் பொருட்களின் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்தும், விடியா திமுக அரசின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவி விலக வலியுறுத்தியும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy தலைமையில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டங்கள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக தேனி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மனித சங்கிலி போராட்டங்கள் எழுச்சியுடன் நடைபெற்றன. ஒவ்வொரு பகுதியிலும் ஆயிரக்கணக்கானோர் ஆர்வமுடன் பங்கேற்று விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தேனி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான ஜக்கையன் கம்பம் நகரம், புதுப்பட்டி, அனுமந்தன்பட்டி, சின்னமனூர் நகராட்சி மற்றும் ஓடிப்பட்டி பேரூராட்சி உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு தலைமையேற்று வழிநடத்தினார். அப்போது கழக அமைப்பு செயலாளர் ஜக்கையன் தலைமையில் விடியா திமுக அரசுக்கு எதிராக 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கம்பம் நகர் கழகம் சார்பாக நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் கம்பம் தெற்கு நகர செயலாளர் கணபதி, வடக்கு நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட பொருளாளர் இளையநம்பி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சீதாலட்சுமி, கம்பம் தெற்கு நகர பொருளாளர் கருணாமூர்த்தி, தெற்கு நகர துணை செயலாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட கழக செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். சின்னமனூர் நகராட்சியில் கழக அமைப்பு செயலாளர் ஜக்கையன் தலைமையிலும் நகர கழக செயலாளர் பிச்சைமணி முன்னிலையிலும் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் மாவட்ட கழக அவைத்தலைவர் கணேசன், மாவட்ட கழக பொருளாளர் இளையநம்பி, சின்னமனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் எல்லப்பட்டி முருகன், தேனி மேற்கு ஒன்றிய செயலாளர் தயாளன், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் திருக்குமார் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சின்னமனூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஓடைப்பட்டி பேரூராட்சியில் கழக அமைப்பு செயலாளர் ஜக்கையன் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு பேரூர் கழக செயலாளர் மனோகரன் முன்னிலை வகித்தார். கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கண்ணன் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர். உத்தமபாளையம் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட உத்தமபாளையம் பேரூராட்சியில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் கல்யாணகுமார் தலைமை தாங்கினார். பேரூர் கழக செயலாளர் சக்கரவர்த்தி முன்னிலை வகித்தார். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் காசிமாயன், ஒன்றிய துணை செயலாளர் ரகமதுல்லா, மாவட்ட தொழிற்சங்க இணை செயலாளர் ராஜாங்கம், ஒன்றிய இணை செயலாளர் பொம்மையன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். உத்தமபாளையம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பண்ணையபுரம் பேரூராட்சியில் வடக்கு ஒன்றிய செயலாளர் வினோத்குமார் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு பண்ணைபுரம் பேரூர் கழக செயலாளர் பாஸ்கரன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் ஒன்றிய கவுன்சிலர் அல்லிதேவி, மாயழகு, ஒன்றிய அவைத்தலைவர் சுருளியப்பன், ஒன்றிய துணை செயலாளர் தினேஷ்குமார் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட போடி தெற்கு நகரம், பூதிப்புரம் பேரூராட்சி, போடி மீனாட்சிபுரம் பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் சற்குணம் தலைமை தாங்கினார். ஒன்றிய கழக செயலாளர்கள் பாலசுப்பிரமணியன், முத்துப்பாண்டி மற்றும் பாண்டிதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
இந்த நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் செய்யச்சந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஜெயக்குமார், போடி மீனாட்சிபுரம் பேரூர் செயலாளர் கருப்பையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். போடி வடக்கு நகர தெற்கு பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் நடந்த மனித சங்கிலி போராட்டத்தில் வடக்கு நகர செயலாளர் சேதுராம் தலைமை தாங்கினார். வடக்கு நகர அவைத்தலைவர் சிங்கராஜா முன்னிலை வகித்தார். இதில் ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மார்க்கையன்கோட்டை பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் சென்றாய பெருமாள், குச்சனூர் பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் பாண்டி, கொம்பை பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் கார்த்திகேயன், தேவாரம் பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் சீனிவாசன், வீரபாண்டி பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் கணேசன், பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் தீபன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் எழுச்சியுடன் நடைபெற்றது. ஒவ்வொரு பகுதியிலும் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.